வணக்கம்ங்க, நான் Veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா கோவை டு உடுமலை ரோடு செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கறி கோழிபண்ணை இருக்குதுங்க. பாக்கி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. பண்ணை பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி இந்த பண்ணை ஓட்டுருக்குறாங்க. பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் தெளிவான கோழி பண்ணை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குங்க. ஃப்ரீ இபி இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபது வயது இருக்குங்க. நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க.
நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. கோழிப்பண்ணையோட லேண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த லேண்டை தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஆகட்டுங்க, இந்த ஏரியா கிளைமேட் ஆகட்டுங்க, கோழிகளுக்கு நல்லா செட் ஆகுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கோழி பண்ணைங்க. ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.